ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல். நம்ம வந்து பெரிய வீடியோலாம் ரொம்ப நாளாக போட முடியல. சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வீடியோ எடுக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்போது தம்பியை வீட்டுக்குள்ளே வச்சு பாட்டு போட்டு விட்டுட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கோம், அதுதான் இது. ஸோ அதை வந்து பிரித்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணலாமா? ஆல்ரெடி பிரிக்கலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். பிரிக்கலாம் அப்படிலாம் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் பிரிக்காமல் தான் வச்சுருக்கேன். ஆனால் பிரிக்கலை, என்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஓகேவா? செல்லோ டேப்பு பாதி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் இது என்னது அப்படிங்கிறது. இது வந்து ஒரு kettle one point five litre. இது ஒரு லோக்கல் பிராண்டில் உள்ளது. நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து ஸ்விட்சு இருக்குது. ஓகேங்களா? நல்லா க்ளோ இதுவாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். இதை சைடில் வச்சுருவோம். அடுத்து பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? வெறும் kettle மட்டும் வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாதுல்ல. இப்போ அதோட இதோ இதோட பேஸ் வச்சுருக்காங்க. இதை இப்படி வச்சுட்டு இது மேலே தான் இதை எடுத்து இப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேயா? Thank you, thanks for வாட்சிங்.